குற்றாலத்தில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதனால் குற்றாலம் அருகிலுள்ள பாலருவியும் களை கட்டி வருகிறது. அங்கு அதிக அளவில் கட்டணங்கள் வசூலிப்பதாக புகார் தெரிவித்துள்ளனர்.
நெல்லை மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலத்திற்கு நாட்டின் பல்வேறு இடங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் மேற்கு தொடர்ச்சி பருவமழை காரணமாக சீசன் களை கட்டுவது வழக்கம். இந்த ஆண்டும் ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் குவிய தொடங்கியுள்ளது.
குற்றாலத்தில் வந்து எல்லா அருவிகளையும் தண்ணி நல்லா வருது. சீசன் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்புறம் இங்கே கேள்விப்பட்டு இங்கே இது பாலருவிக்கு வந்திருக்கோம். இந்த பாலருவி வந்து அப்படியே சொல்கிற மாதிரியே மில்க் ஒயிட்டாக வாட்டர் வருது. ரொம்ப அருவியாக சுகமாக குளிக்கலாம். நீந்தி குளிக்கிற மாதிரி இருக்குது.
குற்றாலத்திற்கு வரும் பயணிகள் சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆரியங்காவு பாலருவிக்கு படையெடுத்து வருகின்றனர். பாலருவிக்கு செல்லும் பெண்கள் உடைமாற்றும் அறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு குளிப்பதற்கு கட்டணம், வாகனம் நிறுத்த கட்டணம் என பல்வேறு கட்டணங்களுடன் சுங்க கட்டணம் உள்ளிட்டவை வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது தண்ணியெல்லாம், குளிர், கிளைமேட்டு மீதிலாம் சூப்பராக இருக்குது. இங்கே நல்லா குற்றாலம் தான் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம் நாங்கள். கொஞ்சம் இங்கே வசதியாக கொஞ்சம் இன்னும் பார்க்கிங் ஃபெசிலிட்டி, லேடிஸ் டாய்லெட்லாம் கொஞ்சம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாவா இருக்கும்.
இதேபோல் அருகிலுள்ள தென்மலை, கும்பாவுருட்டி உள்ளிட்ட அருவிகளுக்கும் பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். குற்றாலத்தைப் போல இப்பகுதியிலும் மது, பீடி, சிகரெட், பிளாஸ்டிக் உள்ளிட்டவை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டிருந்தாலும் இங்கு வரும் பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பு வசதிகள் செய்து தர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. ராஜன், News 7 Tamil, Tenkasi.